ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு என்னோடய ரொட்டீன் வந்து எப்படி இருக்குன்றதை நான் வந்து எடுத்து வீடியோவாக போட்டிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் ஒரு 2-3 ரெசிபிஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே எந்திரிச்சு அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. ஹஸ்பண்டுக்கும் லஞ்ச்லாம் கொடுத்து ஆஃபீஸ் போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து தான் என்னோடய ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். காலையில் குழந்தைங்க கிளம்புனோடனே வந்து வீடு எல்லாமே பெருக்கி விட்டுருவேன். பெட்ரூம் தவிர்த்து ஹாலு, கிச்சன் எல்லாமே பெருக்கி நீட் பண்ணிவிட்டு, கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணி சாமான்லாம் ஜிங்க்கில் போட்டுட்டேன். அடுத்து பெட்ரூமையுமே நல்லா நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு பெட்ரூமில் பெட்லாம் க்ளீன் நீட் பண்ணிவிட்டு பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டேன். சில டைம் அவங்களுக்கு ஓகே நல்ல கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்களே பெட் கவர் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நான் தான் இந்த வேலையை செய்யணும். இது 2 மந்த் லீவ் இருந்ததால் கொஞ்சம் சோம்பேறித்தனம், லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. சரி குழந்தைங்களை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகணும் அப்படின்றதுனால விட்டாச்சு. நானே பெட் கவர் எல்லாம் நீட் பண்ணிவிட்டு பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டேன். எனக்கு இந்த துணி மடிக்கிற ஹேபிட்ஸ் வந்து பிடிக்காத ஒரு வேலை. அதுவும் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு வாட்டி சேர்த்து வச்சு தான் நான் வந்து துணியை மடிப்பேன். அதே மாதிரி இந்த டப் ஃபுல்லாக சேர்த்து வச்சுட்டு செல்லில் வந்து எனக்கு பிடிச்ச சாங்ஸோ இல்லைனா ஏதாச்சும் ஒரு வீடியோ ஏதாவது கேட்டுக்கிட்டே வந்துட்டு எல்லா துணியுமே எடுத்து மடித்து வச்சுருவேன். துணி மடித்து வைக்கிற அதே கேப்பில் வந்து நான் அமேசானில் பெட் கவர் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்துருச்சு. இந்த பெட் கவர் வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 499 நாங்கள் வாங்கியிருந்தோம். என்னோட பெட் பார்த்தீங்கன்னா கிங் சைஸு. ஆனால் நல்லா இருந்தது. பெட் கவர் வந்து நல்லா நம்ம உள்ள வரைக்கும் ஃபோல்ட் பண்ணி போடுற அளவுக்கு நல்லா இருந்தது. நல்லா காட்டனாகவும் இருக்குது. தண்ணியில் போட்டால் தான் தெரியும் சாயம் எதாவது போகுதான்ட்டு தெரியும். இப்போ வந்து நான் நல்லா அலசி போட்டுடலாம். எந்த பெட் கவர், பெட்ஷீட்ஸு, இந்த மாதிரி பிலோ கவர் எது புதுசாக வாங்கினாலுமே நான் வந்துட்டு ஒரு வாட்டி கம்ஃபர்ட்டில் போட்டு அலசி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் நமக்கு யூஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் அதையுமே கம்ஃபர்ட்டில் வந்துட்டு நான் மிஷின்லேயே போட்டு விட்டுட்டேன். அடுத்தது கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு சாமான் காலையில் சாப்பிட்டது சமைச்சது எல்லாமே அப்படியே நான் ஜிங்க்கில் போட்டிருந்தேன். வீடெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வேலை பெட்ரூம் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. பெட் கவர்லாம் எல்லாம் எடுத்து மிஷினில் போட்டுட்டு பெருக்கி விட்டுட்டேன். பெட்ரூமையும் பெருக்கி விட்டுட்டு அடுத்து சாமானுமே கழுவி விட்டுட்டேன். இந்த மாதிரி சாமான் கழுவும்போது வீட்டில் நான் தனியாக இருக்கேன் அப்படின்னும் போது குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக டிவி தர மாட்டாங்க. செல்லில் எனக்கு பிடிச்ச சாங்ஸோ இல்லைன்னா ஏதாவது வீடியோ பார்த்துக்கிட்டு ஏதாவது கேட்டுக்கிட்டே வந்துட்டு நான் வேலையை முடிச்சிருவேன். அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வேலை செஞ்ச அலுப்பே தெரியாது. அதனால் இது இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா டிவிலேயே பாட்டு போட்டுட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டேன். அடுத்தது இது வந்து மதியானமாக எடுத்தது. இது பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டிருக்கோம். திணை, சாமை, வரகு, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, ராகி எல்லாத்தையுமே ஒன்றாவே நான் கலந்து வச்சுருக்கேன். இது ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து தோசைக்கு அரைக்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். அதே கப்பால் 1 கப் அளவு இந்த கலந்த சிறுதானியங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அதே கப்பால் 1 கப் அளவு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு 5-6 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த நம்ம சிறுதானியங்களை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி வருது. அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மதியானமே நல்லா ஊற வச்சிடணும். ஒரு 3லேருந்து 4 ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சோம்னா நல்லா மைய அரையும். இதோட வந்து நம்ம அரைக்கும்போது நம்ம எந்த கப்பால் அரிசி உளுந்துலாம் அளந்தோமோ அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கிறேன் நான் இன்றைக்கி. உங்ககிட்ட அவல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட சாதம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து ஜவ்வரிசி, இதில் 3த்துல ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம 3/4 கப்பு சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நேற்று நைட்டு அரைச்சிட்டு வந்தது. இது வந்து ஒரு மூலிகை சாம்பிராணி. இதில் வந்து வெண்கடுகு, நாய்க்கருகு, குங்கிலியம், மருதாணி விதை, இது மாதிரி ஒரு 9 வகையான மூலிகைகள்லாம் சேர்த்து அரைச்சது. இது பார்த்தீங்கன்னா குளியல் பொடி. இதில் வந்துட்டு பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, பச்சரிசி, ஆவாரம் பூ, இதை மாதிரி எல்லா மூலிகைகளையுமே போட்டு அரைச்சி இது வந்து எனக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே அரைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன். அது மாதிரி அதை அரைக்கும் போது என்னோடய ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் கொடுத்துட்டேன் அவளுக்கு. அதனால் இப்போது குழந்தைங்களுக்கு திரும்பவும் அரைச்சி வச்சல. ஏன்னா இப்போ மழை எப்போ வெயில் அடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால வெயில் இருக்கும்போதே ஆற வச்சு அரைச்சிக்கிட்டேன். இந்த மூலிகை சாம்பிராணி பார்த்தீங்கன்னா நான் பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கெல்லாமே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் போய் கேட்டேன்னா வேணும் அப்படின்னாங்கன்னா எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் அரைச்சி நான் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துருவேன். பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கடைங்களுக்கு, இந்த நாட்டு மருந்து கடை, மளிகை கடைக்கெல்லாம் வந்துட்டு நான் இந்த மூலிகை சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு, சாம்பிராணி இது எல்லாமே அரைச்சி கொடுத்துட்ருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம லேடிஸ் வந்து வீட்டில் காலைல எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நமக்கு ஏதாவது ஒரு ஒர்க்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு இருப்போம், ஏதாவது நம்ம யூடியூப்பில் பார்ப்போம், அதை நம்ம செஞ்சு பார்த்துருப்போம், அது நமக்கு நல்லா வரும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து நம்ம வீட்டில் இருந்தே அதை வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி செய்யலாம். தப்பு கிடையாது. ரொம்ப பெரிய லாபம் போட்டு அப்படி தான் செய்யணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நமக்கு தெரிஞ்சதை சின்னதாக செஞ்சு அது ரிலேட்டடான ஒரு ஷாப்லேயோ, நீங்கள் இப்போ நல்லா சோப் செய்கிறீங்க அப்படின்னா பியூட்டி பார்லரில் கேட்டு பார்க்கலாம். நான் வந்து வீட்லேயே சோப் செய்கிறேன், எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், விற்று தரீங்களா அப்படின்ட்டு இருந்தபோது நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வராது. ஏன்னா நமக்கு நிறைய ஆர்டர்லாம் வந்து நம்ம செய்யணும்னா நம்ம குழந்தைங்கள பார்க்க முடியாது, குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும், இது மாதிரி நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வீட்டில் இருக்க அந்த ஆஃப்டர்நூன் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அந்த வேலைகளை செய்யும்போது நமக்கு அதனால் ஒரு கம்மியான லாபம் கூட நம்ம வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நான் எப்போ டெய்லியுமே நான் ஃபேஸ்க்கு போட்டுட்ருக்கோம், நானும் குழந்தைங்களும் குளிக்கும்போது போட்டுட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா போட்டுட்டு நான் பால் ஏடு போட்டு இன்றைக்கி போட்டிருக்கேன், இல்லை பன்னீர் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே நல்லா காய விட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு பாருங்கள் முகம். இது மாதிரி இதில் என்னென்ன பொருள் கலந்துருக்குன்னு நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, போடுறீங்க, ஆம்பளை பசங்க இருக்காங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து கலக்க வேண்டாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் கலந்து அரைச்சி வச்சுக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா ஈவினிங் நல்லா ஃப்ரெஷ்ஷாகி வந்துட்டு குழந்தைங்களாம் வந்தாங்க. அவங்களுக்கு காஃபியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அடுத்தது அவங்கள படிக்க உட்கார வச்சுட்டு வந்துட்டேன். அவங்க ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு இருக்க கேப்பில் நானும் மாவு போட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாவு போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் ஒரு 20% அரைஞ்சு வந்த உடனே அவலை வந்துட்டு நல்லா ஊற வச்சு கழுவி ஊற வச்சுருந்தேன். அதையுமே போட்டு அது பாட்டு ஓடிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்கு இது வந்து சீரக சம்பா அரிசியில் வந்துட்டு எப்பவுமே நம்ம பிரியாணி செய்வோம். நான் இந்த வாட்டி வந்து பொங்கல் செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், பொங்கல் செஞ்சுருந்தாங்க. ஏற்கனவே நம்மளோட சேனல்லே நான் போட்டிருக்கேன், சீரக சம்பா அரிசி பொங்கல் போட்டிருக்கேன். சரி, ரொம்ப நாள் ஆகிடுச்சு அது போட்டு, கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஆகுது. சரி, இப்போ ட்ரை பண்ணி பார்க்கல, இப்போவும் செய்யலாம் அப்படின்றதுக்காக செஞ்சேன் நான் இன்றைக்கி. இதில் வந்து 1 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசிக்கு அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பாசிப்பருப்பு வந்து சில பேர் வறுத்து போடுவாங்க. நான் அப்படியே போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் டிஃபன் சாம்பார் தான் எடுத்துட்டு செய்ய போகிறேன். டிஃபன் சாம்பாருக்கு 1 கப் அளவு துவரம்பருப்பு, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அந்த சிறுபருப்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துல மஞ்சள் தூள், பெருங்காயம், தக்காளி, வெங்காயம், 2 பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையுமே போட்டு அதோட தண்ணி நல்லா ஊற்றி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துடணும் நம்ம ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த பொங்கல், இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா பொங்கல், இட்லி, தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஆனால் சாதத்துக்கு கொஞ்சம் சப்புன்னு இருக்கா மாதிரி இருக்கும். டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும். நைட்டில் டக்குன்னு செய்யணும், ஈஸியாக வேலை முடியணும்னா இந்த சாம்பார் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும் எல்லாத்துக்குமே. இட்லிக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். அவ்வளோதான், நல்லா ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சீரக சம்பா அரிசி வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து 1க்கு 2 கப் அளவு ஊற்றுவோம். இப்போ நம்ம பொங்கல் செய்யறதுனால நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 1க்கு 3.5 கப் அளவு ஊற்றிருந்தேன். 3.5 கப். இதோட நீங்கள் வந்து ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு 1.5 கப்பு பால் கூட ஊற்றலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3.5 கப்புமே தண்ணியே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் வச்சாவே போதும். நம்ம எப்போவுமே சீரக சம்பா அரிசி நம்ம 1/2 an hour 1 hour ஊற வச்சுருக்குறோம். அதுவும் இல்லாமல் டக்குன்னு அது வெந்துடும். அதனால் நம்ம பொங்கலுக்குன்றதுனால ஒரு 3 விசிலோட ஒரு விசில் எக்ஸ்ட்ரா 4 விசில் வச்சு இறக்கிட்டேன். அதுக்குள்ளே எனக்கு இங்கே மாவுமே முடிஞ்சிருச்சு. அதையுமே எடுத்து வச்சு உப்பு போட்டு வச்சோம்னா நாளைக்கு காலை நல்லா புளிச்சு வந்திருக்கும். இதில் வந்து நீங்கள் தனித்தனியாக குழந்தைங்களுக்கு அவங்க கம்பு சாப்பிட மாட்டாங்க, கேழ்வரகு சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு தோசை செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு போர் அடிக்கும். அப்படின்னும் போது நீங்கள் எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து வச்சுட்டு ஒரே அரிசியாக போட்டு நீங்கள் சிறுதானிய தோசைன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு டேஸ்ட்டும் தெரியாது. நீங்கள் தோசை ஊற்றி தரும்போது நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷன் நமக்கு கார சட்னி அரைச்சிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் சாம்பார் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் தேங்காய் சட்னி வந்து ரொம்ப எதுவுமே டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காதனால தேங்காய் சட்னி அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் வேர்க்கடலை சட்னி, கார சட்னிலாம் சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. தாளிப்புக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு பூண்டு நல்லா தட்டி போட்டுட்டேன். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். இந்த சாம்பாருக்கு காஞ்ச மிளகாவோட காரம் தான் நமக்கு நிறைய இருக்கணும். அதனால் ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டேன். புளி தண்ணியும் ஊற்றியாச்சு. இதில் நீங்கள் வந்து கேரட், பீன்ஸ் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போடல. உருளைக்கிழங்கு கூட போடலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி எதுவுமே போடல, வெறும் சாம்பார் தான். இந்த சாம்பார் கொதிச்சு வரும்போது நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் போடணும். அதாவது குழம்பு மிளகாத்தூள் போடணும். உங்ககிட்ட சாம்பார் தூள் இருந்ததாக கூட போடலாம். என்கிட்ட இல்லைன்றதுனால குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சாம்பாரில் போடும்போது அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். அதனால் லைட்டாக தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறமா ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போ நீங்கள் புதுசாக சமைக்கிறீங்கன்னும் போது இது எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் தான். கடைசியில் கொஞ்சமாக வெல்லம் போட்டு ஆஃப் பண்ணிட்டா செம்ம டேஸ்டான சாம்பார் ரெடி. அடுத்தது சாம்பாருக்கு முடிஞ்சிட்டு பொங்கலும் தாளிச்சிட்டேன். பொங்கல் பார்த்திங்கன்னா நான் 3.5 கப் அளவு தண்ணி ஊற்றினேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் இறுகுன மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் தாராளமாக 4 கப் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதில் எண்ணெயும் நெய்யும் விட்டுட்டு மிளகு வந்து நல்லா இடித்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா தாளித்து போட்டுட்டு நம்ம பொங்கலை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா சூப்பராக சீரக சம்பா அரிசியில் செஞ்ச பொங்கல் ரெடி. ஆக்சுவலாக இது நம்ம சாப்பிடும்போது தெரியவே இல்லை, இது சீரக சம்பா அரிசியில் செஞ்ச பொங்கல் மாதிரியே தெரியல. நார்மலாக நம்ம பச்சரிசி புழுங்கலரிசியில் செய்கிற பொங்கல் மாதிரி தான் இருந்தது. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது நெக்ஸ்ட் டே காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதில் இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிற பாருங்க, நல்லா மொறு மொறுன்னும் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்போவுமே கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஆனியனோ உருளைக்கிழங்கு கூட நீங்கள் பாதி உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு அதை கூட நல்லா தேய்ச்சி விடலாம். கல்லில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் தோசை ஊற்றி பாருங்கள், தோசை ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு வரும். இதை பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது சிறுதானியத்தில் செஞ்ச தோசைன்ட்டு குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends. இந்த பாருங்கள், தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்தது. இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னி வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா வெறும் சக்கரை வச்சு கூட நீங்கள் அவங்க கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நம்ம எல்லா அரிசியுமே இதிலேயே போட்டுறதால நமக்கு ஒவ்வொரு வாட்டி தனித்தனியாக ஒரு ஒரு அரிசி நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே அரிசிலேயே எல்லாமே முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.